ஒருத்தருக்கு ஒரு விவசாய நிலம் இருக்கும், ஆனால் அந்த விவசாய நிலத்துக்கு செல்ல பாதை இருக்காது. ஒருத்தருக்கு ஒரு நிலத்துல வீடு இருக்கும், ஆனால் அந்த வீட்டுக்கு செல்ல முறைப்படியான பாதை நிலங்கள் இருக்காது. தாய் இல்லாமல் ஒரு குழந்தை எப்படி பிறக்காதோ அதை போல பாதை இல்லாமல் ஒரு நிலம் உருவாகாதுங்க. ஆனால் கூட்டுரிமை சொத்தில் இன்னொரு பட்டா பாத்தியத்தில் வழிப்பாதையாக பயன்படுத்தி வரும்போது ஒரு கட்டத்தில் அவர்கள் பாதையை தடுத்து விட்டால் பாதை அடைபட்டு தான் போகும். இதற்கு வசதி உரிமை சட்டப்படி கோர்ட்டில் எதிர்பார்ட்டி மீது கேஸ் போட்டு அப்புறம் பாதை உரிமையை வாங்க வேண்டும். இதையெல்லாம் நிறைய காணொலியில் நம்ம சேனலிலேயே போட்டிருக்கிறோம். சிலர் இந்த வழிப்பாதையை கூட விட்டுருவாங்க. ஆனால் கரண்ட் கம்பம் நட, கரண்ட் ஒயர் போக, கரண்ட் ஒயர் கேபிள் செல்ல அனுமதிக்கவே மாட்டாங்க. அதனால கரண்ட் இல்லாமல் சம்பந்தப்பட்ட ஆளுங்க படுற அவஸ்தை இருக்குதே, ஐயோ சொல்லி மாளாதுங்க. அந்த ஊர் முழுசும் கரண்ட் இருந்தும் இவங்களுக்கு கரண்ட் இருக்காது. அந்த ஊர் முழுக்க வெளிச்சம் இருந்தும் இவங்க இருட்டிலேயே இருப்பாங்க. அதனால தான் இன்றைக்கு இந்த மின்சார சட்டம் இந்த கரண்ட் ஒயரை இன்னொருத்தர் நிலத்தில் கொண்டு செல்ல அனுமதி வழங்குதா இல்லையா, அதுக்கு என்னதான் தீர்வு சொல்லுது, காலம் முழுக்க ஒருத்தர் கரண்ட் இல்லாமல் தான் இருக்கணுமா போன்ற எண்ணற்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சும்மா கடகடன்னு பேச போகிறோம். அருமையான உபயோகமான தலைப்புங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் பேசி முடிச்சிடலாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. ரைட், அதுக்கு முன்னால் அனைவருக்கும் ராஜாத்தி பதிப்பகத்தின் இனிய வணக்கங்கள். நம் பதிப்பகத்தில் இதுவரை எண்பத்தி ஓரு நூல்கள் சொத்து சார்ந்த சட்ட புத்தகங்கள் வந்துள்ளது. அதன் விவரங்களை பெற double nine four zero six eight four six double four என்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நமது புத்தக விவரங்கள் உங்களது செல்போனுக்கு வரும். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை பெற்றுக்கொள்ள இயலும். W W W dot Rajathi Pathipagam dot com என்கிற இணையதளத்திலும் நமது புத்தக விவரங்களை பார்க்க இயலும், ஆர்டர் செய்ய இயலும். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சரி, நம்ம தலைப்புக்குள்ளே சென்று விடலாம். கேள்வி எண் ஒன்று. முன்னாடி தம்பி சொத்து, பின்னால அண்ணன் சொத்து இருந்தது. விவசாய பூமி. பின்னால் உள்ள அண்ணன் சொத்தை நான் வாங்கிட்டேன். வழிவிட தம்பி சம்மதம் தந்திருந்தாரு. அதனால தான் விவசாயம் செய்வதிலையும் பிரச்சனை இல்லை. இப்போ விவசாய பூமிக்கு இலவச மின்சாரம் கவர்மெண்ட் தரதால அதற்கு விண்ணப்பிச்சு கரண்டும் வந்துச்சு. இப்போ அவரு நிலத்து வழியாக கம்பம் நட்டு ஒயர் கொண்டு போக விடமாட்டேன்றாரு. ஒரே சிக்கலாக இருக்குப்பா. இதுக்கு ஏதாவது வழி உள்ளதா? அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி நிலைகளில் மேலே ஒயர் செல்ல, பூமிக்கடியில் கேபிள் செல்ல, அப்புறம் மின் கம்பங்கள் நட, பல மின் ஒயர்களை கொண்டு செல்ல வழி விடவில்லை என்று சொல்கிறீர்கள். இந்த மாதிரி பலருக்கு பல வகைகளில் பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. பூமிக்கடியில் மின் ஒயர்களை கொண்டு செல்வதை கேபிள் என்பார்கள். பூமிக்கு மேலே, அதாவது நம் தலைக்கு மேலே கம்பம் நட்டு ஒயர்களை கொண்டு செல்வதை ஓவர் ஹெட் என்பார்கள். இந்த மின் ஒயர்களை போகும் பாதையை மின்பாதை என்பார்கள். இதெல்லாம் மின்சார வாரியங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள். முதல்ல இதை நாம் தெரிஞ்சுக்கணும். அதுபடி பேச தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு ஓரளவுக்கு விஷயம் புரிஞ்சிருக்குன்னு மற்றவங்க நினைப்பாங்க. அடுத்து, ஒரு தனியார் பட்டா நிலத்து வழியா மின் கம்பமோ அல்லது மின் ஒயர்களோ கொண்டு செல்ல அந்த தனியார் நிலத்துக்காரரின் அனுமதி இருந்தால்தான் கொண்டு செல்ல முடியுமா என்றால் நிச்சயம் அவரின் அனுமதி இருந்தால்தான் கொண்டு செல்ல முடியும்.
சொல்லப்போனால் அந்த பட்டா நிலத்துக்காரரின் அனுமதியை வாயால் சொன்னால் பத்தாது, கடிதமாகவே தர வேண்டும். அது மட்டுமில்லை, அவர் நிலத்தில் கம்பம் கொண்டு செல்வதால், ஒயர்கள் கொண்டு செல்வதால் அவருக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டாலோ அதற்கான இழப்பீட்டையும் மின்சாரம் கேட்கும் நபர் தான் செலுத்த வேண்டும். இதெல்லாம் தமிழ்நாடு மின்சார பகிர்மான விதி இருபத்தி ஏழு உட்பிரிவு ஆறு நமக்கு சொல்கிறது. கேள்வி எண் ரெண்டு. இதுதான் எனக்கே தெரியுமே, அந்த சட்ட விதிகள் தெரியாமல் இருக்கலாம். பக்கத்து பட்டா நிலத்துக்காரன் எனக்கு விடமாட்டேன்றார், அதுக்கு வழி சொல்லியான்னா நீயும் அவருக்கு சாதகமாக என்ன இருக்குதோ அதைத்தான் சொல்ற. இதுக்கு ஒரு காணொலின்னு நான் கேள்வி கேட்க வந்தேன் பாரு, என்னை சொல்லுமையா. முதலில் அவசரப்படுவதை நிறுத்த வேண்டும். அப்புறம் கோபப்படுறதை நிறுத்தணும். நிதானமாக சிந்திக்க வேண்டும். அந்த தனியார் நிலத்தில் மின் கம்பங்களை நட, மின் ஒயர்களை கொண்டு செல்ல துடியாய் துடிக்கிறீங்களே, இதுவே அந்த நபர் உங்கள் நிலத்தில் கம்பம் கொண்டு போகணும்னு சொன்னால் உடனே ஒப்புக்கிட்டு சம்மத கடிதம் கொடுத்துடுவீங்களா? அவரு கூட ஒரு சந்தர்ப்பத்தில் ஒப்புக்குவார். ஆனால் நீங்கள் என்ன நிலைமையினாலும் ஒப்புக்கவே மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னின்னு நினைக்காமல் நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதைத்தான் சொல்லிட்டு வர்றேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இதிலிருந்து முதலில் நாம் தெரிந்து கொள்வது, ஒரு வழிப்பாதையை எழுதி வாங்கும் நிலை வந்தால் அந்த வழிப்பாதையில் தண்ணீர் குழாயோ, சாக்கடை வசதியோ, மின்சார வசதியோ, வண்டி வாகனங்களோ என அனைத்தும் பயன்பாட்டுக்கு வரும் என்பதை போல எழுதி வாங்க வேண்டும். சும்மா அவசரப்பட்டு நடக்க மட்டும் என்றோ அல்லது எதுவுமே எழுதாமல் வழிப்பாதை பாத்தியம் என்றோ சும்மா வழிப்பாதைக்கு மட்டும் என்றோ பத்திரத்தில் எழுதி வாங்கக்கூடாது. கேள்வி எண் மூன்று. சரிப்பா, நான் கோபப்படாமல் கேட்குறேன். ஒரு தனியார் நிலத்தில் மின் கம்பங்களை கொண்டு போக, வயர் கேபிள்களை கொண்டு செல்ல மின்சார வாரியத்திற்கு அதிகாரம் உண்டா இல்லையா? முதலில் உங்கள் கேள்வி எப்படி இருந்துச்சு? பக்கத்து நிலத்துக்காரர் கம்பம் ஒயர்களை கொண்டு செல்ல அனுமதிக்க மாட்டேன்றார், அவர் அனுமதி இல்லாமல் கொண்டு செல்ல என்ன வழி என்று கேட்டீர்கள். இப்போது அடுத்த கட்டமாக மின்சார வாரியத்திற்கு அந்த அதிகாரம் இருக்கிறதா என கேட்கிறீர்கள். இதைத்தான் தேடல் என்பார்கள். அது இந்த மாதிரி நிலைகளில் தேவை. மின்சார வாரியம் என்பதை உரிமம்தாரர் என்பார்கள், அதாவது லைசன்ஸ் ஹோல்டர். அவர் மின்சாரம் என்கிற பொருளை விற்கிறார். யாருக்கு விற்கிறார்? நமக்கு விற்கிறார். அதனால் நாம் அவர்களுக்கு நுகர்வோர் ஆகிறோம், அவ்வளவுதான். ஒரு ஷோரூமில் டிவி விற்பதை போல, பிரிட்ஜ் விற்பதை போல மின்சார வாரியமும் மின்சாரத்தை விற்கிறது. டிவியை விற்றுவிட்டால் அதை மாட்ட சுவற்றை நாம் தான் காட்ட வேண்டும். அதை விடுத்து அவர்களிடம் வேறு வழியே இல்லையா என கேட்க இயலாது. அதை போலத்தான் மின்சாரமும். அவர்களின் பொருளை உங்களுக்கு தர வேண்டுமெனில் நீங்கள் தான் அது வருவதற்கான வழியையும் காட்ட வேண்டும். கேள்வி எண் நான்கு. அப்படியானால் மின்சாரம் என்பது வாழ்வாதாரம் இல்லையா? டிவி, ஃபேன் போலதானா? ஒரு மிக்சி இல்லாமல் இருந்து விடலாம், ஒரு ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இருந்து விடலாம். இன்றைக்கு மின்சாரம் இல்லாமல் இருக்க முடியுமா? அப்புறம் எப்படி விவசாயி விவசாயம் செய்வது? ஒரு குடியிருப்பு வாசி ஒரு வீட்டில் குடியிருப்பது? என்னையா சொல்கிற, உரிமம்னு சொல்கிற, நுகர்வோர் என சொல்கிற, ஒன்றுமே புரியலையே.
இந்திய தந்தி சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சு பிரிவு பத்து என்று உள்ளது. அது இந்த மாதிரியான மின்கம்பங்கள், ஒயர்கள், கேபிள்கள் பிரச்சனைகளுக்கு வழி சொல்வதாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தை வைத்து தான் நீதிமன்றங்களும் சில தீர்ப்புகளும் வழங்கியிருக்கிறது. மின் குறைதீர்ப்பாளர், மின் நுகர்வோர் குறைதீர் மன்றம் எல்லாமே சில தீர்ப்புகள் வழங்கியுள்ளது. அதை கூர்ந்து படிக்கும் பொழுது கீழே கண்டவைகள் தெரிகின்றன. ஒன்று, தந்தி நிறுவனம் இந்த பிரிவின்படி கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை தந்தி சம்பந்தமான ஏற்கனவே உருவாக்கப்பட்ட மற்றும் மத்திய அரசால் பராமரிக்கக்கூடிய அல்லது புதிதாக உருவாக்கப்படுகின்ற அல்லது பராமரிக்கப்பட வேண்டியவைகளில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ரெண்டு, தந்தி தடம் அல்லது தந்தி கம்பம் நடப்பட்டுள்ள சொத்தின் உபயோகப்படுத்தும் உரிமையை தவிர வேறு எந்த உரிமையும் பெறுவதில்லை. அதாவது அந்த சொத்தில் எந்த பகுதியும் ஆர்ஜிதம் செய்வதில்லை. மூன்று, உரிமம்தாரர் மேற்கண்ட உரிமையை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி மன்றத்திடமிருந்து பெற்ற பின்புதான் உள்ளாட்சி மன்றங்களுக்கு சொந்தமான அல்லது அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள அல்லது அவர்களது மேலாண்மையில் உள்ள சொத்துக்களின் மீது பயன்படுத்த முடியும். இந்த பிரிவின்படி கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தை பயன்படுத்தும் பொழுது தந்தித்துறை மிகவும் குறைவான சேதத்தை ஏற்படுத்த வேண்டும். மேலும் இந்த அதிகாரத்தை உள்ளாட்சித்துறைக்கு சொந்தமான சொத்தை தவிர வேறு இடங்களில் பயன்படுத்தும் பொழுது சேதாரங்களுக்கான நஷ்டஈடு வழங்க வேண்டும். மேற்கூறிய அதிகாரம் ஜிஓஎம்எஸ் நம்பர் பதினாறு தேதி இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மூலம் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கும் வழங்கப்பட்டுள்ளதால் மின்தடங்கள் அல்லது மின்கம்பங்கள் அமைக்க உள்ளாட்சி மன்றங்களின் நிலங்கள் அல்லது அவர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள நிலங்கள் என்றால் தான் அனுமதி பெற வேண்டும் என்றும், வேறு நபர்களின் நிலங்கள் செல்லும் மின் தடங்களுக்கு அவை அமைக்கும் பொழுது ஏற்படுத்தும் சேதாரங்களுக்கு நஷ்டீடு கொடுத்தால் மட்டுமே போதுமானது என்று தெரிகிறது. மேலும் நிலத்தை ஆர்ஜிதம் பண்ண வேண்டியதில்லை என்றும் தெரிகிறது. மேற்கண்ட வா வாதங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மின் பகிர்மான விதி தொகுப்பு இருபத்தி ஏழு ஆறின் படி மின் இணைப்பு கோருவோர் அண்டை நிலத்தவர் ஆட்சேபனை செய்தால் அவருடைய சொந்த முயற்சியில் ஆட்சேபனையை நிவர்த்திக்க வேண்டும் என்று உள்ளது. ஆனால் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகத்திற்கு தமிழக அரசு மின்பாதைகள் அமைப்பதற்கு இந்திய தந்தி சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் தந்தி நிறுவனத்திற்கு, அதாவது டெலிகிராபிக் அத்தாரிட்டி கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரம் உள்ளது என்பதினால் தனியார்களின் நிலங்களில் வழியாக மின்தடம் அமைக்கும் பொழுது தனியாரிடம் அனுமதி பெற வேண்டியது இல்லை என்றும், ஆனால் சேதாரங்களுக்கான நஷ்டீடு வழங்க வேண்டும் என்று தெரிகிறது. கேள்வி எண் ஐந்து. அதைத்தான் தெளிவாக சட்டமே சொல்லிட்டுது. அப்புறம் என்ன, மின்சார வாரியமே அந்த பிரச்சனையை நிலைநிறுத்தி தனியார் நிலங்களின் தேவைக்கேற்ப கம்பங்களை அமைத்து தந்து விடலாமே. அப்படி நடப்பட்டால் அதற்கான நஷ்டீடு வழங்க வேண்டும். இது முதல் செய்தி. இரண்டாவது, இப்படி ஒரு சட்ட வழி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்திலேயே இருக்கும்போது தமிழ்நாடு பகிர்மான விதியில் நிலத்துக்கு சொந்தக்காரரிடமிருந்து அனுமதி கடிதம் தேவை என்றும் சொல்கிறது இல்லையா? அதனால் போராட வேண்டியது தேவைப்பட்டவர்கள் தானே தவிர மின்சார வாரியம் கிடையாது. சில வேளைகளில் வழிப்பாதை இல்லாமல் மின்பாதை அமைக்க தனியார் நிலங்களை தேர்வு செய்கின்றனர். அவர்கள் இசைவு இல்லாமலே கூட மின்பாதைகளை அமைத்து விடுகின்றனர். அப்புறம் கோர்ட்டு கேஸ் என மின்வாரிய அதிகாரிகள் அலைய வேண்டி இருக்கிறது.
அதனால் பொது சமாச்சாரங்கள் என்றால் தனியார் பாதையில் ஒரு பார்வையும், தனியார் நிலத்துக்கு மின்சாரம் செல்ல என்றால் ஒரு பார்வையும் மின்சார வாரியம் பார்க்கத்தான் செய்யும். ஏனெனில் பின்விளைவுகள் அப்படி. அப்புறம் இன்னொரு விஷயம், நீண்ட நாள் காலியாக உள்ள மனைகள், விவசாய நிலங்கள் இதையெல்லாம் பார்த்து இந்த சட்ட விதிகளை வைத்து சில சமயங்களில் மின் கம்பங்களை, மின் ஒயர்களை தனியார் நிலத்திலும் தனியாரின் சம்மதம் இல்லாமல் கூட மின்சார வாரியம் கொண்டு சென்று விடுகிறது. நம்மில் பலர் எங்கேயோ விவசாய பூமி, வீட்டு மனைகள் என வாங்க போட்டிருப்போம். எப்போதாவது அங்கே செல்வோம். திடீரென மின்கம்பங்கள், மின் லைன்கள் உங்கள் நிலத்தில் மீது போகும். உடனே எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த ஒயரிங்கை மாற்று வழியில் ஆகும் செலவை நீங்கள் தந்துவிடுங்கள், வேறு பக்கம் கொண்டு போய்விடுகிறோம் என்பார்கள். அதனால் தனியார் நிலத்தில் மின்சார பாதைகள் கொண்டு செல்ல வேண்டுமெனில் இந்த சட்ட நுணுக்கங்களை கையாளலாம் என்கிறபடிக்கு இந்த தலைப்பை முடித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து ஆதரவு தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நமது ராஜாத்தி பதிப்பக விழிப்புணர்வு நூல்களின் விவரங்களை அறிய double nine four zero six eight four six double four என்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் என வாட்ஸ்அப் அனுப்பி பெற்றுக்கொள்ளவும் என்கிற தகவலோடு மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ராஜாத்தி பதிப்பகத்தார். நன்றி, வணக்கம்.